Hello friends, welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி ஈஸ்டர் முன்ன ஏற்பாடாக கொஞ்சம் வேலைகள்லாம் செய்துட்டு வியாழக்கிழமை ரொட்டீனே பார்க்கலாம். பாத்ரூமெல்லாம் கழுவிட்டு வீட்டெல்லாம் பெருக்குன்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டை சுற்றி பெருக்கிட்டு பாத்ரூம்லாம் கழுவிட்டு வீட்டை பெருக்கிட்டு க்ளீனாக பெருக்கிட்டு அதோடு உப்பு மஞ்சள் போட்டு வீடை துடைக்கிறதுக்கு அதோடு கம்ஃபோர்ட்டு போட்டு வீடு துடைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்கும் பளபளன்னு. இதுமாரி நீங்கள் துடச்சி பாருங்கள். அதோடு வீட்டை துடைச்சிட்டு பூஜை சாமானுங்களையும் வந்து கழுவிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சுட தண்ணியில் வந்து புளியை ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து விம் பார்லேயே வந்து தொட்டு நம்ம சாமான் தேய்க்கிறதுல தேய்ச்சோம்னா நல்லா பளபளன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி நீங்களும் செய்து பாருங்கள். அப்படி இல்லைனா லைசால் ஊற்றிக்கங்க, உங்கள் இஷ்டம். வீடு துடைக்க நான் இதுமாரி தான் எப்போனா பண்ணுவேன். லைசால் இல்லாத நேரத்தில் நல்லா மூலை முடுக்கெல்லாம் துடைச்சா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கிருமிகள்லாம் போயிடும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு துடைக்கிறதுனால. ஈஸ்டருடைய முன்னேற்பாடாக நான் முன்கூட்டியே இந்த வேலைகள்லாம் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடெல்லாம் ஒட்டரை அடிச்சாச்சு. ஒட்டரை அடித்து குருத்து நேருக்கு முன்னாடி ஒட்டரை அடித்து குருத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீடுங்கள்லாம் துடைக்கிறேன். நல்லா மூலை முடுக்கெல்லாம் துடைச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த பல்லி பூச்சிங்கள்லாம் வந்து உட்காராது, நல்லாயிருக்கும். அதோட பூஜை சாமான் எல்லாமும் கழுவி வச்சுட்டேன். அதோட காய்கறிகள் எல்லாம் வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். குட் ஃப்ரைடேக்கு செய்த சமையல் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அரிசியும் ஊற போட்டுக்கின்னு கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், அதோட பீட்ரூட்டு, கேரட், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் உரித்து வச்சுக்கணும். பருப்புங்களையும் எடுத்து வச்சு சிறு பருப்பு கொஞ்சம், துவரம் பருப்பு கொஞ்சம், ரெண்டும் போட்டு சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே அரிஞ்சு வச்சிக்கினா தான் நம்மளுக்கு செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாமே அரிஞ்சு வச்சுக்கிறேன். அதோடு வந்து எப்போவுமே நம்மளுக்கு கருப்பு காப்பி தான். கருப்பு காப்பி குடிச்சிட்டு ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு சிறு பருப்பு 50, துவரம் பருப்பு 50 போட்டு நல்லா 3-4 டைம் கழுவி சாம்பார் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சூப்பரான சாம்பார் வைக்க போகிறோம். 3 டைம் நான் கழுவின்னு அதோட தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கின்னு பச்சை மிளகா ஒரு 3, ஒரு 20 பல் பூண்டு. நல்லா சூப்பராக இருந்துச்சு சாம்பார் ருசியாகவும். இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா சாம்பாருக்கு 3-4 தக்காளி போட்டால் தான் டேஸ்ட்டு கூடுதலாக நம்மளுக்கு கிடைக்கும். வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு 3 வெங்காயம். லைட்டாக மஞ்சள்தூள், பெருங்காயத்தூள் தேவைக்கேற்ப ஒன்று. இப்போ குக்கர் விசில் போட்டுக்கலாம். டக்கு டக்குன்னு நான் வந்து ஒரு 9 மணிக்கு தான் ஆரம்பித்தேன். 11:30 மணிக்கு எல்லாமே சமையல் வேலை முடிச்சுட்டு ஆராதனைக்கும் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்டில் நான் சொல்லியிருப்பேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா வதக்கிங்க. பீட்ரூட் பொரியலுக்காக நான் எப்போவுமே பீட்ரூட் பொரியல் வந்து தக்காளி போட்டு கொஞ்சம் தொக்காக செய்தால் தான் எனக்கு பிடிக்கும். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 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 சின்ன தக்காளி 2 தக்காளி போட்டுன்னு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கின்னு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் பீட்ரூட்டு பொரியல் வந்து கொஞ்சம் தொக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு என்னுடைய ஸ்டைலில் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. அந்த தக்காளி, பீட்ரூட், வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிங்க. சுமார் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுன்னு நல்லா வதக்கி ஸோ லைட்டாக காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கின்னு நல்லா அந்த பச்சை வாசனை சேர்றது தான் மிளகாத்தூள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு. அதோட குக்கரும் விசில் வந்தாச்சு பாருங்கள். நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து வருது.
மூடி போட்டு வேக வைக்கலாம். குக்கரும் 3 விசில் வந்துச்சு. பருப்பும் வெந்தாச்சு. டக்கு டக்குன்னு செய்தெல்லாம். சமையல் வேலை ஒரு இதுவே கிடையாது நம்மளுக்கு. டக்கு டக்குன்னு செய்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். குக்கரும் விசில் வந்தாச்சு, எடுத்து வச்சது. இப்போ கேரட்டு பொரியல் செய்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம், கடுகு, 3 காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விடுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கி விடுங்க. நல்லா வதக்குங்க. அதோடு நம்ம கட் பண்ணி துருவி வச்சுக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். நல்லா 3-4 கேரட். எனக்கு ரொம்ப இந்த மாதிரி ஸ்டைலில் கேரட் செய்தால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கினா அது எல்லாமே மிளகாத்தூள் என்னுடைய வாசனை, பச்சை வாசனைலாம் போகிற அளவு ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிங்க. அதோடு 2 பொரியலும் குக்காகி முடிகிற ஸ்டேஜில் வந்தாச்சு. நல்லா வதக்கி விடுங்க. பீட்ரூட்டு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி 2 பொரியலும் இறக்கிடலாம். நல்லா சூப்பரான பொரியல். இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு கேரட் தொக்கா, பீட்ரூட்டு தொக்கு, கேரட் பொரியலான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு அரிசி கழுவி ஒலை போட்டுக்கலாம். நல்லா மருந்தெல்லாம் தான் இப்போ போட்டு அரிசிலாம் இது பண்ணுறாங்க. 3-4 டைம் வந்து அரிசி நல்லா கழுவிங்க. கழுவினா அதிலே ஒலை போட்டுடலாம். தண்ணி தேவைக்கேற்ப ஒரு 3/4 குண்டான் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கேஸை பற்ற வச்சுன்னு ஒலையும் போட்டாச்சு. அதோடு இந்த பக்கம் வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு கோல்டு வின்னர் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிறேன். அதோடு அப்பளமும் பொரித்து எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கினா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இதுலேயும் ரொம்ப எண்ணெய் ஊற்றி செய்ய மாட்டேன். அப்பளமும் பொரித்து எடுத்துக்கலாம்.
அதோட கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா ஒரு தீர ஸ்மெல்லு மாரி வந்தால் நல்லாயிருக்கும் அது. அதோடு வந்து கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய். மாங்காய் வந்து லாஸ்ட்டாக கொதிச்சோன்னே சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு அரை பர்சன்டேஜ் வந்து குக் ஆகிருக்கணும். அது மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு கல் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாத்தூள். என்னுடைய சேனல் ஏற்கனவே என்னுடைய மிளகாத்தூள் எவ்வளோ அளவு போடுறேன்னு சொல்லிட்டு இருக்குது. லாங் வீடியோ தான் போஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்துங்க அளவை. நல்லா முக்கால் பர்சன்டேஜ் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மாங்காய் போடுறதுனால வந்து புளிப்பான மாங்காய், எங்கள் வீட்டு மாங்காய், அதனால் வந்து புளி சேர்க்க தேவையில்லை. குக்கரும் விசில் போயாச்சு. பயிரை வந்து பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். சிறு பருப்பு துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மத்தால கடைஞ்சிக்குங்க. அதோடு கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து முக்கால் பர்சன்டேஜ் வந்து குக் ஆயிடுச்சு. மூடி போட்டு ஒன்றும் குக் பண்ணிடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். வீட்டிலேயே விளைஞ்ச பச்சை புதினா, கருவேப்பிலை வீட்டிலேயே தான் நாங்கள் பறிச்சுக்கிறோம். எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் வீட்டிலேயே கொஞ்சம் செடி வளர்த்துக்கிறோம். அதோடு இஞ்சி, அதோடு வந்து தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கின்னு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து புளி ஊற்ற தேவையில்ல. மாங்காய் வந்து புளிப்பாக இருக்குன்றதுனால மாங்காய் புளி ஊற்றலை. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கின்னு அது கொதிச்சுன்னு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம மோர் குடிக்கலாம். புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து தயிர், கெட்டி தயிர் சூப்பராக ஐஸ்கிரீம் மாரி இப்போ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டி தயிர் அதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி தேவையை அரைச்சிட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி வடிகட்டி, நம்ம குடிக்கிறப்போ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், அதனால் வடிகட்டி குடிக்கலாம். அந்த அதனுடைய ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சதுனால வடிகட்டினா தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாத குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூப்பராக அருமையான மோர் குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்தேன், நானும் குடிச்சிட்டேன். அதோடு வந்து குழம்பு வந்து கொதிச்சிக்கிற டைமில் போட்டால் தான் மாங்காய் வந்து குழையாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடும் வந்து வெந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கலாம். நல்லா கொதித்த சாம்பாரில் மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு. அதோட சாப்பாடும் வடிக்கலாம். சாப்பாடு வந்து வழுக்கின்னு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் துணியெல்லாம் கையில் கொட்டிச்சு. துணி கிணியெல்லாம் பல பழைய காயங்கள்லாம் இருக்கும். பழைய அதாவது இந்த சமைக்கிறப்போ பல தடயங்கள்லாம் இருக்கும், காயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கேர் பண்ணக்கூடாது. அதோட சாமானும் சைடில் கழுவி வச்சாச்சு. அதோட ஆராதனைக்காகவும் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஆராதனையில் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அதோடு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றி நம்ம சாமிக்கு வந்து சாப்பாடு நடு வீட்டில் வச்சுட்டு சுட சுட ஆவி பறக்க சாதம், அதோட கேரட் பொரியல். இந்த காயில் எந்த காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பீட்ரூட் தொக்கு, அப்பளம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கெட்டி தயிர், ரசம் வைக்கல, இந்த வெயிலுக்கு தயிர் நல்லா இருக்குன்னு தயிர் வச்சுட்டு அதோட சாம்பிராணி போட்டு எங்களுடைய பாஸ்டிங்கை முடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து சிலுவை பாதைக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அதோடு சிலுவை பாதைலாம் முடிஞ்சிட்டு இயேசு வந்து ஊர்வலமாக எடுத்துன்னு வந்தாங்க.
அதோட மாலையும் கழட்டலான்னு சொல்லிட்டு அக்கா பையன் மாலை கழட்டலான்னு சொல்லிட்டு மாலையும் கழட்டினான் தம்பி இசையாசன். அவர் 40 நாள் விரதத்துலேருந்து இன்றைக்கி தான் வந்து மாலை கட்டினார். அப்போட வந்து ஈஸ்டர் தான் கவிச்சு சாப்பிடுவான். அதோட மாதா கிட்ட மாலையை வச்சுட்டு.